Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய மாதிரி ஒரு லஞ்ச் காம்போ, நல்லா சுட சுட ரசம் சாதமும் அது கூடவே மீல் மேக்கர் வறுவலும் எப்படி பண்ணுறதுனா தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த காம்பினேஷன் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் ரொம்ப ரொம்ப விரும்பி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. சரி வாங்க, இப்போ இந்த ரசம் சாதமும் அது கூடவே மீல் மேக்கர் வறுவலும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த ரசம் சாதம் பண்ணுறதுக்கு நம்ம அரிசியை ஊற வச்சிடலாம். அதுக்கு நீங்கள் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்துருக்கேன். இப்போ இது ஒரு பவுலில் சேர்த்துடலாம். இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு கால் கிலோ அளவு இருக்குது. ஸோ நான் ரெகுலராக சாப்பாடு செய்கிற புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். இதுக்கு பதில் நீங்கள் பச்சரிசி கூட சேர்த்து செய்யலாம். அதுலேயுமே ரசம் சாதம் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு கால் டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ அரிசி அளந்த அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசிக்கு கால் டம்ளர் துவரம் பருப்பு சேர்த்திங்கனாலே போதும். சேர்த்துட்டு இப்போ இது ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ அரிசியை நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு இதை குறைஞ்சது அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சிடுங்க. இப்போ அரிசி நல்லா ஊறட்டும். இப்போ அடுத்தது நம்ம புளியை ஊற வச்சிடலாம். அதுக்கு நீங்கள் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இது மாதிரி கையில் நல்லா அழுத்தி பெரிய நெல்லிக்காய் சைஸில் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம எடுத்துருக்கிற ஒரு டம்ளர் அரிசிக்கு இது வந்து சரியாக இருக்கும். இப்போ இது ஒரு பவுலில் சேர்த்துட்டு இதில் ஒரு கப் தண்ணி விட்டு இதை ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சுடுங்க. புளி நல்லா ஊறினதுக்கப்புறமா இதை கரைச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்தது ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் மிளகு, அப்புறம் ஒரு டீஸ்பூன் மல்லியும் சேர்த்துடலாம். கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாய், அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ இது ரொம்பவே நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ ரசப்பொடி தயாராகிடுச்சு. ரொம்பவே நைஸாக இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிங்க அப்படின்னாலே போதும். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது நம்ம ரசம் சாதம் ரெடி பண்ணிடலாம். இப்போ இதுக்கு ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் இதில் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் கூடவே ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துடலாம். அப்புறம் இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இதை லைட்டாக கலந்து விடுங்க, ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு. இப்போ கருவேப்பிலை பொரிஞ்சு மிளகாய் வற்றல் நல்லா செவந்து வந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்கிற ரசப்பொடியை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கூட ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் இதில் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் கூட ஒரு அஞ்சாறு பல் பூண்டு. பாருங்கள், இது மாதிரி ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அப்புறம் ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக மல்லி இலை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ டைம் நல்லா கலந்து விடுங்க. ஸ்டவ் வந்து ஹையில் வைக்க வேண்டாம், இந்த மசாலா பொருளெல்லாம் கருகிடும். மீடியம் ஹீட்லேயே வச்சு இது நல்லா வாசம் வர அளவுக்கு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மசாலா பொருளெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் இங்கே பெரிய சைஸில் நல்லா பழமாக ரெண்டு தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த தக்காளி நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஸோ நான் பெரிய சைஸில் ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். இதுவே சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மூணு அளவுக்கு கூட சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வதங்கிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. வீட்டில் அரைச்சது, அப்படி இல்லைன்னா கடையில் வாங்கினது, ரெண்டுலையும் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பேர் நினைக்கலாம் ரசம் சாதத்துக்கு சாம்பார் பொடி அப்படின்ட்டு. நீங்கள் இது மாதிரி கொஞ்சமாக சேர்த்து செஞ்சு பாருங்கள். ரசம் சாதம் வந்து அவ்வளோ நல்லா மணமாகவும் ருசியாகவும் இருக்கும். விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ எல்லா பொருளுமே நல்லா வதங்கி லைட்டாக எண்ணெயும் பிரிஞ்சு வருது. இப்போ இதில் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளி கரைசல் ப்ளஸ் நார்மல் தண்ணி ரெண்டுமே சேர்த்து ஒரு அஞ்சு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் ரசம் சாதம் செஞ்ச உடனே சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அஞ்சு டம்ளர் தண்ணி சேர்த்திங்க அப்படின்னாலே போதும். அல்லது கொஞ்சம் நேரம் வச்சிருந்து சாப்பிட்றீங்க, இல்லைன்னா லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து அனுப்புகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இன்னும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஒரு டம்ளர் அரிசிக்கு சரியாக இருக்கும். இப்போ நம்ம புளிக்கரைசல் ப்ளஸ் பச்சை தண்ணி ரெண்டுமே சேர்த்து நீங்கள் ஒரு அஞ்சு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதட்டம் நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது பத்தலை அப்படின்னாலும் இதில் நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு குறைவாக இருக்குது, நான் கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். ஸோ ஒரு கல் அளவுக்கு உப்பு தூக்கலாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சாதம் வெந்து வரும்போது சரியாக இருக்கும். இப்போ இந்த ரசம் வந்து லைட்டாக கொதிக்கட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரிசியை உள்ளே சேர்த்துடலாம். பாருங்கள், இப்போ ரசம் வந்து லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சிருக்கிற அரிசி பருப்பை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு உள்ளே சேர்த்துடலாம். இப்போ அரிசியை உள்ளே சேர்த்துட்டு இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து அந்த புளிப்பு, உப்பு, காரம் இது எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணி டேஸ்ட்டை வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். அதுக்காக தான் அதிகமாக சேர்க்க வேண்டாம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கனாலே போதும். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இப்போ குக்கரோடைய மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. இது மீடியம் ஹீட்டில் நாலு விசில் இருக்கட்டும். நாலு விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், குக்கர் நாலு விசில் வந்து ப்ரெஷரும் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம ரசம் சாதம் நல்லா கம கமன்னு தயாராகிடுச்சு. பாருங்கள், நம்ம சேர்த்த தண்ணிக்கும் அரிசி பருப்பு வெந்து வரதுக்கும் அளவு பார்த்திங்க அப்படின்னா சரியாக இருக்குது. இந்த அளவுக்கு கொஞ்சம் குறைவாக இருக்கணும், அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதில் கடைசியாக வாசனைக்காக பொடி பொடியாக கட் பண்ணின கொஞ்சம் மல்லியலை தூவி விட்டுட்டு இப்போ திட்டம் நல்லா கலந்து விடுங்க. இது மாதிரி கரண்டியில் லைட்டாக மசிச்சு விட்டுக்கோங்க. சாதம் வந்து நல்லா சாஃப்டாக இருந்துச்சுன்னா தான் சாப்பிட்ற போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஸோ ஒரு சில டைமில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எடுத்துருக்கிற அரிசியை பொறுத்து தண்ணியோட அளவு மாறுபடும். ஒருவேளை உங்களுக்கு ரசம் சாதம் ரொம்பவே கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணியை நல்லா தளதளன்னு கொதிக்க வச்சு இதில் சேர்த்து கலந்து விட்டீங்க அப்படின்னா சரியாக போயிடும். இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ முதல்ல இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம மீல் மேக்கரை ஊற வச்சிடலாம். அதுக்கு நான் இங்கே ஒரு நூறு கிராம் அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். இப்போ அதை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துடலாம். இது வந்து மெஷரிங் கப்பில் கரெக்டாக ஒரு ரெண்டு கப் அளவு இருக்குது. ஸோ நான் வந்து இன்றைக்கி பெரிய சைஸ் மீல் மேக்கர் தான் எடுத்திருக்கேன். இதுவே நீங்கள் சின்ன சைஸ் மீல் மேக்கர்லேயும் செய்யலாம், நல்லாயிருக்கும். இப்போ இதை சுடுதண்ணி விட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சுடுங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக ஊறி வரும். பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொதிக்கிற தண்ணி விட்டு ஊற வைங்க. அப்போ தான் சீக்கிரமாக ஊறும். இப்போ ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுட்டு அப்படியே ஒரு ஓரமாக வச்சுடுங்க. இது ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், மீல் மேக்கர் சுடுதண்ணியில் நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கு. இப்போ இதை தண்ணியிலேருந்து பிழிஞ்சு தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் பிழிஞ்சுக்கோங்க. அப்போ தான் மசாலா எல்லாமே மீல் மேக்கருக்குள்ளே நல்லா இறங்கியிருக்கும். இப்போ இதே மாதிரி எல்லா மீல் மேக்கரையுமே பிழிஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க, ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அடுத்தது ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் இதில் ஒரு இன்ச் அளவுக்கு பட்டை, கூடவே அஞ்சு லவங்கம், அப்புறம் அரை டீஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன், அது உள்ள சேர்த்துடலாம். இப்போ இது மீடியம் ஹீட்டில் லைட்டாக கலர் மாறினதும் இதில் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை பாருங்கள் இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஸோ இந்த மீல் மேக்கர் வறுவலுக்கு இது மாதிரி சின்ன வெங்காயம் சேர்த்து செய்கிற போது டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு சின்ன வெங்காயம் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அதுக்கு பதில் மீடியம் சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதனுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போக நல்லா வதங்கினதும் இதில் மீடியம் சைஸில் நல்லா பழமாக ரெண்டு தக்காளியை பாருங்கள் இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு இப்போ இந்த தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வதக்கிடுங்க. ஸோ நான் மீடியம் சைஸில் நல்லா பழமாக ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். இதுவே சின்னதாக இருந்துச்சுன்னா நீங்கள் மூணு அளவுக்கு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் நம்ம தண்ணியெல்லாம் பிழிஞ்சு வச்சுருக்கிற மீல் மேக்கரை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ மீல் மேக்கர் இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இப்போ இதில் நம்ம தேவையான மசாலா பொருள் சேர்த்துடலாம்.
இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் நான் இங்கே ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி இதை கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள், கூடவே ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் அரை டீஸ்பூன் சீரகத்தூள். சீரகத்தை நல்லா வறுத்துட்டு பவுடர் பண்ணி சேர்த்துக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும். கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூளும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ மசாலாவுடைய பச்சை வாசனை போக நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் மீல் மேக்கர் வேகிறதுக்காக இதை முக்கால்வாசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. ஸோ தண்ணி வந்து ரொம்பவே அதிகமாக சேர்க்க வேண்டாம், ஏன்னா நம்ம ட்ரை ரோஸ்ட்டாக தான் செய்ய போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்திங்கனாலே போதும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு கடாயுடைய மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. இது மீடியம் ஹீட்டில் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். மீல் மேக்கர் நல்லா சாஃப்டாக வெந்து அந்த தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்பப்போ இடையிடையில ஓப்பன் பண்ணி கிளறி விடுங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் போல் ஆகிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மீல் மேக்கர் நல்லா சாஃப்டாக வெந்து தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது பத்தலை அப்படின்னாலும் இதில் நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு வேளை காரம் குறைவாக இருந்துச்சுன்னா மிளகாத்தூள் சேர்க்க வேண்டாம், அதுக்கு பதில் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதில் உப்பு குறைவாக இருக்குது, நான் கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். கடைசியாக வாசனைக்காக பொடி பொடியாக கட் பண்ணினேன் கொஞ்சம் மல்லி கருவேப்பிலை தூவி விட்டுட்டு இதோ டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். ஸோ இந்த மீல் மேக்கர் வறுவல் வந்து ரொம்பவே ட்ரை ரோஸ்ட்டாக எடுக்க வேண்டாம். இந்த மாதிரி கொஞ்சம் பெரட்டின மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா சுட சுட சாதத்தோட போட்டு பெரட்டி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி சாம்பார் சாதம், ரசம் சாதம், அப்புறம் தயிர் சாதத்துக்கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம மீல் மேக்கர் வறுவல் சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச நல்லா சுட சுட ரசம் சாதமும் அது கூடவே மீல் மேக்கர் வறுவலும் ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.